ஜாதகத்துல நவகிரகங்களோட அமைப்பை வச்சுதான் நம்முடைய விதி என்னன்னே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அந்த நவகிரகங்கள் நமக்கு நேர்மறையா செயல்படுதா இல்ல எதிர்மறையா செயல்படுதான்றத நம்முடைய குணாதிசையும் நடத்தையும் வச்சு கண்டுபிடிச்சுக்கலாம். இதுக்கு பரிகாரமும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒருத்தருக்கு ரொம்பவே கான்பிடன்ட் லெவல் அதிகமாகவும் நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியும் இருக்குன்னு பட்சத்துல அவங்களுக்கு சூரியனோட நேர்மறை ஆற்றல் இருக்கு. அதே அவங்களுக்கு ஈகோ அதிகமா இருக்கு, இல்ல தந்தை வழி உறவுகள்ல பிரச்சனையா இருக்கு, விரிசல் அதிகமா இருக்குன்னு பட்சத்துல அவங்களுக்கு சூரியனோட எதிர்மறை ஆற்றல் அதிகமா செயல்படுது. அப்போ நீங்க பரிகாரமா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதே மாதிரி ஹனுமன் சாலிசா கேட்டுட்டு வாங்க, ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. அப்போ உங்க வேலையில இருக்க பிரச்சனைகளும் சரியாகும். அடுத்ததா ஒருத்தருக்கு ரொம்ப அமைதியா சாந்தமா இருக்கிறாங்க, மன அமைதியோட இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சந்திரனோட நேர்மறை ஆற்றல் நல்லாவே இருக்கு. இதே ரொம்பவே மனக்குழப்பமா பயம் பதத்தோட செயல்படுறாங்கன்னும் போது அவங்களுக்கு சந்திரனோட எதிர்மறை ஆற்றல் இருக்குது. இவங்களுக்கு பரிகாரம் என்பது நீர் சார்ந்த கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்றது, அதே மாதிரி நீர் மோர் பட்டர் மில்க் தானம் பண்றது நல்ல பரிகாரமா செயல்படும். நீங்க ரொம்ப ஷார்ப் மைண்டா இருக்கீங்க, ரொம்ப தெளிவா பேசுறீங்க, உங்க பேச்சு மூலமா எல்லாரையும் கவர் பண்றீங்கன்னும் போது அப்போ உங்களுக்கு புதனோட நேர்மறை ஆற்றல் ரொம்பவே நல்லா இருக்குது. இதே நீங்க வந்து நிறைய பொய் பேசுறீங்க, நிறைய காசிப் பேசுறீங்க, உங்க பேச்சுனால நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் வருதுன்னும் போது அப்போ புதனோட எதிர்மறை ஆற்றல் அதிகமா இருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்பது செடிகளோடு அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றது, செடிகளோட அதிகமா பேசிடுங்க. அதே மாதிரி நல்ல கம்யூனிகேஷன் நீங்க வளர்த்துக்கும் போது உங்களுக்கு இதுதான் பரிகாரமா செயல்படும். அடுத்ததா காதல் மற்றும் கலை உணர்வுல ரொம்பவே அதிகமா ஈடுபாடு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் நேர்மறையா செயல்படுது. அதாவது நீங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது கலை நுட்பத்தோட அழகா இருக்கும், மத்தவங்களை கவரும் விதமா இருக்கும். இதே நீங்க சிற்றின்ப வேட்கையா அதிகமா இருக்கு, ஸ்வீட்ஸ் அதிகமா சாப்பிடுறீங்க, சின்ன சின்ன விஷயத்துக்காக நீங்க அடிக்ட் ஆகுறீங்கன்னும் போது அது சுக்கிரனோட எதிர்மறை ஆற்றலா செயல்படுது. நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க எப்பவுமே பெருமாள் லட்சுமி தாயாரை வழிபாடு பண்றது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களை எப்பவுமே நீங்க சுத்தமா வச்சுக்கோங்க, நல்லா கிளீனா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு எப்பவுமே மத்தவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா கைண்டா இருங்க. அப்போ உங்களுக்கு அது சுக்கிரனோட பரிகாரமா இருக்கும். ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா ரொம்பவே தைரியமா செயல்படுறீங்கன்னும் போது உங்ககிட்ட செவ்வாயோட நேர்மறை ஆற்றல் நல்லாவே இருக்குது. இதே உங்களுக்கு கோபம் அதிகமா வருது, டென்ஷன் அதிகமா ஆகுறீங்க, எல்லாத்துலயும் பரபரப்பா செயல்படணும்னு சொல்லிட்டு அவசரம் காட்டுறீங்கன்னா அப்போ செவ்வாயோட எதிர்மறை ஆற்றல் அதிகமா இருக்குது. நீங்க உங்களுடைய பாடியை ஃபிட்டா வச்சுக்கோங்க, பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட பரிகாரமா இதுதான் தீர்வா இருக்கும். நீங்க உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிறதும் உங்களுடைய அந்த பரபரப்பு டென்ஷனை குறைச்சிக்கிறதுமே ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும். நீங்க ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடோட இருக்கீங்க, நேர்மறையான சிந்தனையா இருக்கீங்கன்னா அப்ப உங்ககிட்ட குருவோட நேர்மறை ஆற்றல் அதிகமாவே இருக்குது. இல்ல மூட நம்பிக்கைகள், அதாவது பிளைண்டா எல்லாத்தையும் நம்பிடுறது, மூட நம்பிக்கைகளை அதிகமா நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு குருவோட எதிர்மறை ஆற்றல் அதிகமா இருக்கு. நீங்க தினந்தோறும் ஆன்மீகத்தோட நீங்க அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு விளக்கு ஏத்தி வச்சு நீங்க நெய் விளக்கு ஏத்தி வச்சு தியானம் பண்றது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சித்தர் வழிபாடு, குரு வழிபாடு மேற்கொள்ளும் போதும் உங்களுக்குடைய நல்ல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ரொம்பவும் நேர்மையா ஒழுக்கமா இருக்கவங்க கிட்ட சனியோட நேர்மறை ஆற்றல் அதிகமா இருக்கும். அதாவது தான் தப்பு பண்ணாலும் தப்புதான் அப்படின்னு உணர்ந்து நேர்மையா சொல்றவங்க கிட்ட சனியோட நேர்மறை ஆற்றல் அதிகமா செயல்படுது. இதே அவங்க ரொம்ப சோர்வா இருக்கிறாங்க, ரொம்ப மந்தமா செயல்படுறாங்க, எப்பவுமே ஒரு சோம்பேறித்தனத்தோட, அதுவும் தன்னுடைய தவறுகளை அவங்க மறைக்க ட்ரை பண்றாங்கன்னா அப்ப அவங்க கிட்ட சனியோட எதிர்மறை ஆற்றல் அதிகமாவே இருக்குது. நீங்க எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கான சனி வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி உங்களோட வேலையை தள்ளி போடாம உடனுக்குடன் அந்த டைம்க்கு நீங்க செஞ்சு முடிக்கணும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் நீங்க ஈஸ்வர வழிபாடு பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். அதிகமா வெளிநாட்டு தொடர்பு உள்ளவங்களுக்கு, ஆஹ் டெக்னாலஜி அதிகமா யூஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுவோட நேர்மறை ஆற்றல் இருக்கும். அதாவது இவங்க உள்ளூர்ல உள்ள வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே சரி, இவங்களை தேடி வெளிநாட்டுல இருந்து வாய்ப்புகள் அதிகமா வரும். இவங்களுக்கு வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருக்கும். இவங்க வாங்குற பொருள் எல்லாமே பிராண்டட் குவாலிட்டியா அப்ராட்ல இருந்து வரதா இருக்கும். அப்படி இவங்க யூஸ் பண்றாங்க, இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வெளிநாட்டு தொடர்புடையவங்களா இருக்கிறாங்கன்னு பட்சத்துல இவங்களுக்கு ராகுவோட நேர்மறை ஆற்றல் இருக்கு. இதே ரொம்பவே பேராசைப்படுறாங்க, ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து நம்ம பெருசா முன்னேறிட மாட்டோமா, நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆயிட மாட்டோமான்னு கனவு காண்றாங்கன்னா அப்ப அவங்களுக்கு ராகுவோட எதிர்மறை ஆற்றல் இருக்கு. இப்படி ராகுவோட எதிர்மறை ஆற்றல் உள்ளவங்க வந்து எப்பவுமே டிராவலிங் பண்றவங்களுக்கு தன்னால முடிஞ்ச தொண்டு உதவிகளை செய்யணும். இதே கேதுவோட நேர்மறை ஆற்றல் என்பது மெடிடேஷன்ல அதிகமா ஈடுபாடோட இருக்கிறது, ஆஹ் நமக்கு எது செட் ஆகலையோ அதை ஈஸியா விட்டுடுறது, கிவ் அப் பண்ணிடுறது. அதாவது என்னன்னா இது நமக்கு ஒத்து வராதுன்றது அவங்களுடைய மனப்பக்குவத்துல தெரியும் போது அதை விட்டு அவங்க ஈஸியா விலகி வந்துருவாங்க. இதே கேதுவோட எதிர்மறை ஆற்றல் என்பது அவங்களால அதுல இருந்து வெளியே வர முடியாது, வாழ்க்கை மேல ஒரு விரக்தி ஏற்படும், வாழ்க்கை மேல ஒரு வெறுப்பு ஏற்படும். இப்படி கேதுவோட எதிர்மறை ஆற்றல் அதிகமா இருக்குன்னா நீங்க மோஸ்ட்லி மெடிடேஷன்ல தான் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்பவுமே மெடிடேஷன் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்.